ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
முட்டை நம் அன்றாட உணவில் இவ்வளவு சர்ச்சைக்குரிய ஒரு பொருளா? இன்று நாம் முட்டையைப் பற்றிய உண்மைகளையும் புரளிகளையும் ஆராய்ந்து பார்க்கப் போகிறோம்.
உம், இது மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. சமீபத்தில் சமூக ஊடகங்களில் முட்டை பற்றிய பல தவறான தகவல்கள் பரவி வருகின்றன.
ஆம், குறிப்பாக முட்டை புற்றுநோயை ஏற்படுத்தும் என்ற தகவல். ஆனால் அறிவியல் ரீதியாக இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. மாறாக, ஒரு முட்டையில் ஆறு முதல் ஏழு கிராம் புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் என பல அத்தியாவசிய சத்துக்கள் உள்ளன.
அப்படியா? முட்டையில் உள்ள வைட்டமின் டி பற்றி மேலும் சொல்லுங்களேன். ஏன் இது இவ்வளவு முக்கியம்?
பார்க்கப் போனால், வைட்டமின் டி இயற்கையாக மிகக் குறைந்த உணவுகளில் மட்டுமே காணப்படுகிறது. இது எலும்பு வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஹார்மோன் சமநிலைக்கு மிகவும் அவசியம்.
ஆனால் நாம் முட்டையை வாங்கும்போது எப்படி நல்ல முட்டையை தேர்ந்தெடுப்பது?
மிக முக்கியமான கேள்வி. முதலில் தண்ணீர் சோதனை செய்யலாம். நல்ல முட்டை தண்ணீரில் அடியில் போகும். மேலும் ஓட்டில் பிளவுகள் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும். ஃப்ரீ ரேஞ்ச் முட்டைகள் அதிக சத்து கொண்டவை.
சமைக்கும் முறையும் முக்கியம்தானே? அதிக எண்ணெய், மசாலா பொருட்கள் சேர்ப்பது நல்லதல்ல என கேள்விப்பட்டேன்.
மிகச் சரி. எளிமையான முறையில் சமைப்பதே சிறந்தது. வேக வைத்த முட்டை அல்லது சாதாரண ஆம்லெட் போதுமானது. அதிக வெப்பத்தில் சமைப்பது புரதச்சத்தை பாதிக்கும்.
குழந்தைகளுக்கு முட்டை கொடுப்பது பற்றி பெற்றோர்கள் அடிக்கடி கேட்கிறார்கள்.
ஆறு மாதத்திற்குப் பிறகே முட்டையை அறிமுகப்படுத்த வேண்டும். முதலில் மஞ்சள் கரு மட்டும், பிறகு வெள்ளைக்கரு. ஒவ்வாமை இருக்கிறதா என்பதை கவனமாக கண்காணிக்க வேண்டும்.
முட்டையை எவ்வளவு நாட்கள் பாதுகாப்பாக வைக்கலாம்?
குளிர்சாதனப் பெட்டியில் மூன்று முதல் ஐந்து வாரங்கள் வரை பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் அரை அறை வெப்பநிலையில் ஏழு முதல் பத்து நாட்கள் மட்டுமே. சமைத்த முட்டையை இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள் சாப்பிட வேண்டும்.
இறுதியாக, முட்டை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை சுருக்கமாக சொல்ல முடியுமா?
நிச்சயமாக, முட்டை ஒரு முழுமையான உணவு. புரதம், வைட்டமின்கள், நல்ல கொழுப்புகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். மலிவான விலையில் கிடைக்கும் சத்தான உணவு. ஆனால் தரமான முட்டையை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் சமைப்பது மிக முக்கியம். நன்றி நேயர்களே.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.